திருச்சியில் மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் பத்தாவது மாநில மாநாடு நடைபெற்றது. மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் பத்தாவது மாநில மாநாடு திருச்சி உறையூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாநில பொருளாளர் சித்தார்த்தன் தலைமையில் நடைபெற்றது. மாநில செயற்குழு உறுப்பினர் காளியப்பன் துவக்க உரை வழங்கினார். புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணியின் மாநில பொதுச் செயலாளர் லோகநாதன், மக்கள் அதிகாரம் மாநில பொதுச் செயலாளர் ராஜு, விவசாயிகள் விடுதலை முன்னணியின் மாநில பொருளாளர் செல்வராஜ், புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி மாநில பொதுச் செயலாளர் அன்பு ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஆதவன் தீட்சன்யா, பத்திரிகையாளர் இந்திரகுமார் தேரடி ஆகியோர் கலந்து கொண்டு கருத்துரை வழங்கினர். மாநாட்டில் மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் புதிய நிர்வாகிகளாக பொதுச் செயலாளர் கோவன், இணை பொதுச் செயலாளராக ராவணன், பொருளாளராக சித்தார்த்தன், செயற்குழு உறுப்பினர்களாக லதா, வாணி, ஜீவா, புதியவன் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். தொடர்ந்து மாநாட்டில் கார்ப்பரேட் காவி பாசிஸ்டுகள் மக்கள் விரோத சட்டங்களை முறியடிப்பதற்கான பிரச்சாரங்களை போராட்டங்களையும் மேற்கொள்வது, ஜிஎஸ்டி வரி விதிப்பை அதிகரித்துக் கொண்டு போவதையும், கார்ப்பரேட்டுகளுக்கு இருபத்தி ஐந்து லட்சம் கோடி வரி சலுகைகளை வாரிக் கொடுப்பதை கண்டிப்பது, வழிபாட்டு தலங்களான மசூதிகள், சர்ச்சுகளை இடிப்பது, புல்டோசர் வைத்து வீடுகளை இடித்து வாழ்வாதாரத்தை அழிப்பதை கண்டித்தும், மத உரிமைகளுக்கான ஆதரவாக நின்று செயல்படுவது உள்ளிட்ட பதினாறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இம்மாநாட்டில் தமிழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள், தோழர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.